தண்ணி பாய்ச்சிக்கான பயிரெல்லாம் காஞ்சு போயிருந்தேன் என்ன பண்றது எங்க பாரு தண்ணிய உங்க திருப்பி இருக்கிறியா கொஞ்சம் தண்ணி பாய்ச்சலாய்யா நிலம் காய் காஞ்சா எங்க வீட்டு தண்ணி கிடைச்சதா ஏ விடிய ஆகமா உட என்ன தகறாரு பயிலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இவர் தகராறு பண்றாரு எம்ப மாணிக்கம் ஏன் அவங்க வீட்டு நிலத்துக்கு அவங்க தண்ணி நீயே நம்ம வீட்டு வயலே நம்ம வீட்டு கிணக்கு தண்ணி நம்ம கேக்காம இந்த பொண்ணு அவங்க வயலுக்கு தண்ணி பாய்ச்சுதே ரொம்ப நல்லா இருக்கே என்னதான் ஊறற கிணறா இருந்தாலும் எங்க கிணத்துல தண்ணி தீந்து போச்சுன்னா எங்க நிலம எல்லாம் என்னங்க ஆறதே விட்டுறா நான் சும்மாதான்டா சொன்னேன் இந்த மாதிரி ஏதாவது தகராறு பண்ணாதான் காதல் வளரும் மோதல்ல வளர்ற தான் நிலைச்சு நிக்க பாப்டிங்கிற அப்படியேதான் பனியாய்யா தண்ணி விளைச்சல வருமா எங்களால தண்ணி விட முடியாது முடியாது முடியவே முடியாது ஐயா

ரஜினி சார் ஸ்டைல் இனிமே இந்த பக்கம் வந்த கொண்ணுடுத ஓ வீட்டுக்கு போ ரஜினி சார் வீட்டுக்கு போகாத போ இந்தப்பா காய்கறி கடை கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா காய்கறிகளையும் அனுப்பிச்சுறியா சரிங்க நல்லா பிஞ்சு காய அனுப்பு இந்த மாதிரி முத்தல் எல்லாம் அனுப்பிடாத என்ன இந்தப்பா இலை கடை ஒரு ஐநூறு இலை அனுப்பிடுறியா உங்ககிட்ட இருக்கிறதே நாற்பது முப்பது தான் இருக்கும் போல் இருக்கு வீட்டில் இருக்க அனுப்பிடுறேன் அப்ப வீட்லயே உட்காந்து வியாபாரம் பண்ண வேண்டியதானே பாப்பிட ஒரு நூறு நெத்து காய் அனுப்பிச்சிடுறீங்களா

எங்க அம்மா மூணு மாசத்துல போறதால யாருக்கு என்ன நஷ்டம் ஆஹ் இப்போ நீங்க சரின்னு சொல்லுங்க ரகசியமா ராஜாத்தியா கோயிலுக்கு கூட்டுவாங்க நான் தாலி கட்டுறேமா அடா சண்டாடா ஓ வாசிக்க அம்மா செத்தாலும் பரவாயில்லைங்கறியா பாபி உனக்கு வேணும்னா அம்மா பாசம் இல்லாம இருக்கலாம்டா என் கூட பிறந்த ரத்தம்டா எனக்கு அக்கா பாசம் இருக்குடா அப்படின்னா தேங்காய் கிடையாது போங்க அண்ணே நீங்க ஒன்னும் கவலைப்படாதிங்க நான் பஸ்ல போய் பக்கத்து வாங்கிட்டு வரேன் தேங்காய் கிடைச்சா வாங்க இல்லனா தேங்காய் புண்ணாக்கு வாங்கிட்டு வா எல்லா ஹோட்டலையும் இன்னைக்கு புண்ணாக்கு சட்னிதான் போடறானுங்க நம்ம வீட்டு கல்யாணத்துல எல்லாரும் புணாக்கு சாப்பிட்டு போ

இந்த அய்யோ அய்யோ அம்மா அய்யோ ஓகே தே

என்னடாது வம்பா இருக்கு அம்மாவுக்கு ராசி வளது உனக்கு ராசி எனது ராஜாத்தி நீ ஒன்னு செய் எந்த காலையும் தனியா எடுத்து வைக்க வேண்டாம் ரெண்டு காலையும் சேர்ந்தாப்ல ஜம்ப் பண்ணிடலாம் எப்படி அதாவது ரெண்டு காலையும் வச்சு உள்ள குதி ஒண்ணு ரெண்டு சொல்லுங்க ஒண்ணு ரெண்டு மூணு சம்பந்த நாங்க எப்படி வர்றது உங்களுக்கு குதிக்க தெரியாதா தாண்டு கையா ஆரடியே தாண்டிக்கோ ஐயோ எந்த குடும்பம் இது குரங்கு குடும்பம் போல இருக்கு எல்லாமே தாண்டா